Hi friends, welcome to Yashikar. First sorry கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி நம்ம திரவியம் வந்து அவரோட யூடியூப் சேனலில் வந்து லைவ் வந்திருந்தார். லைவ் வந்திருந்தப்போ ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. நியூ நியூவாக ஒரு விஷயம் வரப்போகுது, ரொம்பவே எக்ஸைட்டிங்கான விஷயம், சர்ப்ரைஸ் இருக்குது, நான் உங்களுக்கு சீக்கிரமாகவே ரிவீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அவர் இதை பற்றி சொன்ன உடனேவே எனக்கு வந்து கெஸ்ஸிங் என்னென்னா, அவர் புது சீரியல் பண்ண போகிறாரு, வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் எண்டாக போகுது அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங் தான் இருந்துட்டு இருந்துச்சு. அதை பற்றி ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் என்னன்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு ஷேர் பண்ணுற முடியாது. இன்னொரு ஒரு டவுட் என்ன இருந்துச்சு அப்படின்னா, வீட்டுக்கு வீடு வாசப்படி இப்போ தான் லான்ச் ஆச்சு, அதுக்குள்ளே முடிச்சிருவாங்களா அப்படின்ற ஒரு இதுவும் இருந்தது. அவர் ஆல்ரெடி வந்து தெலுங்குல வந்து சீரியல் பண்ணிட்டு இருக்காரு, பண்ணி பண்ணினார் இல்லையா, மேபி தெலுங்குல ஏதாவது ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆயிருப்பாரோ அப்படின்ற ஒரு தாட்டும் இருந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு நியூ ப்ராஜெக்ட் கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்மாக தெரிஞ்சுது. அதை பற்றி அப்டேட் பேசணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு சில எனக்கு தெரிஞ்ச இடத்துலையும் கேட்டிருந்தேன், அப்டேட் வரலை. ஆக்சுவலாக விஜய் டிவி எக்ஸ்பிரஸ் அவங்க வந்து இன்னைக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்மளோட விஜய் டிவியில் சிந்து பைரவி அப்படின்ற ஒரு புது சீரியல் வரப்போகுது. இந்த சிந்து பைரவி என்னோட ஃபேவரட் ஹீரோயின். இவங்க உண்மையிலேயே திரவியமோட பேர் பண்ணுறாங்க அப்படின்றது இன்னுமே கூடுதலான ஒரு சந்தோஷம் எனக்கு. எஸ், சிந்து பைரவியில் திரவியம் அண்ட் பவித்ரா இவங்க ரெண்டு பேர் தான் பேர் பண்ணி அந்த புது சீரியல் வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி. பவித்ராவை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்காகவே ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேன். பவித்ராக்கு இதுதான் ஃபஸ்ட்டு சீரியல் தமிழில். உண்மையிலேயே மாசான ஒரு கம்பேக், கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். இன்றைக்கி என்னோட வார்த்தையை வந்து மார்க் பண்ணிக்கோங்க, வேறு லெவலில் ஹிட் ஆக போகுது சீரியல். ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, நம்ம திரவியம் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு சீரியல் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இந்த சீரியலில் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.